இனிக்கும் திருப்புகழ் 71. தோலொடு மூடிய கூரையை நம்பி பாவையர் தோதகலீலை நிரம்பி சூழ்பொருள் தேடிட ஓடி வருந்தி புதிதான தூதொடு நான்மணி மாலை பிரம்பவத கோவையுல பிரபந்த கோவையுலாமடல் கூறி எழுந்தி தோமுரு காளையர் வாசல் தொறும்பு கலமாறும் காலனை வீணனை நீதி கெடும்பை கோளனை மானமிலாவளி நெஞ்ச காதகலோப விருதாவனி நிந்தை புலையேனை காரண காரிய லோக பிரபஞ்ச சோகமெல்லாமர வாழ்வுற நம்பிர் காசருவாரிமை ஞான தவஞ்சற்றருளாதோ. பாலன மீது மனானன் முகச்செம்பொற் பாலனை மோத பராதன பண்ட பாரிய மாருதி தோள்மிசை கொண்டு ரமராடி பாவிராவண நார்த்தலை சிந்தி சீரிய வீணனர் வாழ்வுற மன்றர் பாவையர் தோள் புனர் மாதுளர் சிந்தை கிணியானே. சீலமுலாவிய நாரதர் வந்து ஸ்ரீதவள் வாழ் புணமாமென முந்தி தேமொழி பாளித கோமள இன்ப கிரிதோய்வாய் சேலொடு வாழை வரால்கள் கிளம்பி தாறுகள் பூகமளாவிய இன்ப சீரலை வாய் நகர் மேவிய கந்த பெருமாளே.